மதுரையில் மாநாடு நடத்தும் முடிவை ஓபிஎஸ் கைவிட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷிடம் தகவல்களை கேட்கலாம். ராஜேஷ், மதுரையில் மாநாடு நடத்தும் முடிவை ஓபிஎஸ் கைவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன காரணம் சொல்லப்படுகிறது?
ராஜலட்சுமி வணக்கம். அதாவது செப்டம்பர் நான்காம் தேதி மதுரையில் தனது பலத்தை நிரூபிக்கும் வகையில் மாநாடு நடத்தப்படும் என்று ஏற்கனவே நடந்த மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது அந்த முடிவை அவர் கைவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து தாங்கள் வெளியேறுவதாகவும் அந்த உறவை முறித்துக் கொள்வதாகவும் அக்கட்சிக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் மாநாட்டு முடிவை கைவிட போவதாக முன்னாள் முதலமைச்சருடைய ஆதரவாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஐந்து மண்டலங்களாக பிரித்து மக்கள் சந்திப்பை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். மக்கள் சந்திப்பில் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறினோம், அடுத்த செயல் திட்டம் என்ன என்பதெல்லாம் குறித்து கிராமம் கிராமமாக சென்று பன்னீர்செல்வம் மக்களை சந்தித்து எடுத்துரைக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் மாநாடு என்பதை பொறுத்த வரைக்குமே ஒரே நேரத்தில் கூடி கலைவதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் நேரடியாக மக்களிடம் சென்று முறையிடலாம் என மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவித்ததாகவும் அதனை ஓ பன்னீர்செல்வம் ஏற்றுக்கொண்டதாகவும் தெரிகிறது. இதன் காரணமாகத்தான் ஐந்து மண்டலங்களாக பிரித்து மக்கள் சந்திப்பை நடத்த ஓ பன்னீர்செல்வம் திட்டமிட்டிருக்கிறார். ஐந்து மண்டலங்களில் மக்கள் சந்திப்பிற்கான பணிகளை மேற்கொள்ளுமாறு தனது ஆதரவாளர்களுக்கு ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியிருக்கிறார். நேரடியாக மக்களுடைய இல்லத்திற்கே சென்று ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறினோம் என்பது குறித்து அவர் எடுத்துரைப்பார். அதே நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் தங்களுடைய அடுத்த கட்ட செயல் திட்டம் என்ன என்பது குறித்தும் மக்களுடைய எடுத்துரைக்கும் வகையில் மக்களுடன் ஓபிஎஸ் என்ற தாரக மந்திரத்தை ஏற்று அவர்கள் பயணிக்கப் போவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ராஜலட்சுமி.
மாநாடு நடத்தும் முடிவை ஓபிஎஸ் கைவிட்டுள்ளார். மக்களை சந்திப்பை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.